பல்வேறு மாநிலத்துக்கு அவங்க போகிறதுனால தான் யூனிஃபார்மாக ஒரு ஒரு மாநிலத்துக்கும் சிலபஸ் ஸ்டாண்டர்டைஸ் கொண்டு வந்தால் சிபிஎஸ்சி சிலபஸ் கொண்டு வந்தாங்க. இப்போ இந்த மூணு சிலபஸ்க்கும் அந்தந்த தனியார் பள்ளிகள் எந்த சிலபஸ் அவங்க கொடுக்க விருப்பப்பட்டால் அந்த சிலபஸ் அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ சிபிஎஸ்சி போர்டு சென்ட்ரல் போர்டு சிலபஸாக இருக்கிற காரணத்தினால ஒன்றிய அரசோட கொள்கை எப்போதிருந்துமே மும்மொழி கொள்கையில தான் அந்த சிபிஎஸ்சி போர்டு சிலபஸ் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தோட போராட்டத்தினால் அறிஞர் அண்ணா முதல்வராக ஏற்பட்ட பெண் இருமொழி கொள்கையை வந்து அரசு கொள்கையாக அவர் நிறைவேற்றி இன்னைக்கு அரசு அரசு தமிழ்நாடு அரசு சார்ந்த எல்லா பள்ளிக்கூடங்களாக இருக்கட்டும், கல்லூரி கூடங்களாக இருக்கட்டும், அதில் வந்து இருமொழி கொள்கையை வந்து முன்மொழிந்தார். ஸோ அப்போ வந்து சென்ட்ரல் போர்டு ஸ்கூல்ஸ் என்ன, ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ஸ் என்ன, ஐசிஎஸ்சி ஸ்கூல் சிலபஸ் என்ன, இதில் ஆரிஜின் எங்கெங்க வந்ததுன்னு சொல்லி புரியாமல் அனைத்து சிலபஸும் நாங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸை வந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்து மும்மொழி கொள்கையை வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னா சிபிஎஸ்சி ஸ்கூல் சிலபஸை ஏற்றுக்கொண்ட தனியார் பள்ளிக்கூடத்தில் அந்த கொள்கை அங்கே இருக்கிறது இயல்பு தான். ஆனால் இவ்வளோ பேசுகிறவங்க கேந்திரிய வித்யால வந்து மும்மொழி கொள்கைன்னு சொல்கிறாங்களே, கேவி ஸ்கூல்ஸில் கடந்த ஒரு ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் முடிய எடுத்தோம், டேட்டா எடுத்தோம். அந்த டேட்டா எடுத்து பார்த்தால என்ன புரியுதுன்னா தமிழ் வாத்தியார்களே கிடையாது தமிழ்நாட்டில். K V K V school, Kendriya Vidyalaya school நேரடியாக ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும் ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ். ஏன்னா ஒன்றிய அரசு தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும் ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ், அது கேவி ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், சைனிக் பள்ளியாக இருக்கட்டும், அதில் ஐம்பத்தி மூணு சமஸ்கிருத ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, நூறு இந்தி பேசும் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ் பேசும் ஆசிரியர்கள் பூஜ்ஜியம், ஜீரோ. அப்ப இவங்க வந்து மும்மொழி கொள்கை என்பது மறைமுகமாக இந்தியையும் சமஸ்கிருதியும் திணிக்கும் முயற்சியை வந்து இவங்க நடத்துகிற ஒன்றிய அரசு நடத்துகிற பள்ளிக்கூடத்துக்கு எடுத்துக்காட்டாவே இந்த கேந்திரிய வித்யாலய பள்ளிக்கூடத்தில் ஆர்டிஐ இன்ஃபர்மேஷன் சொல்லுது.
சார், இப்போ கொண்டு வர மத்திய அரசோட மும்மொழி கொள்கையில வந்து இந்தி திணிக்கப்படவில்லை, கட்டாயம் கிடையாது, மூ- மூன்றாவது மொழியாக தான் இருக்கு அப்படின்னு தெளிவுபடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து இந்தி திணிப்பு அப்படின்ற வார்த்தையை எப்படி நீங்க சொல்லலாம்?
இல்லை, கட்டாயம் மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் வந்து அவங்க ஹிந்தி திணிக்கப்படாதுன்னா இல்லை. இப்போ வந்து ரொம்ப நல்லா தெரியணும், அவங்க மும்மொழி கொள்கைன்னு சொல்வது ஹிந்தி, ஆங்கிலம், அப்புறம் ரீஜன் லாங்குவேஜ் தமிழ். அப்புறம் எந்த நிலையில தான் கம்பல்சரி ஆக்குவாங்கன்னா, இப்போ வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு குழந்தை படிக்கும் போது அந்த சிலபஸ் அடிப்படையில் இருக்கும் போது அவங்க வந்து அந்த மும்மொழியை திணிக்கிற முயற்சியாக இருக்கும். ஒரு குழந்தை மருத்துவராக ஒரு குழந்தை வளர்ச்சி அடையும் போது அவங்க காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட் மூளை வளர்ச்சி அடையும் போது நீங்கள் எண்ணும் எழுத்தும் இயக்கம் பண்ணும்போது மூன்றாவது வகுப்புலேயே மொழி பாடத்திட்டத்துக்கான திணிப்பு நடக்கக்கூடாது. குழந்தைங்களோட ஆக்கப்பூர்வமாக சூழியல் சார்ந்த கல்வி ஏற்ற பின் தான் பெருங்காலத்தில் அவங்க வந்து கல்வி வந்து மேம்படணும். இப்போ அவங்க வந்து நாங்கள் திணிக்க மாட்டோம் திணிக்க மாட்டோம் சொல்ல, சிலபஸ்லேயே அவங்க வந்து பாடநூலே மொழிகள் அப்படிதான் இருக்கும், பாடநூல்களே அவங்க மொழியை திணிச்சு வச்சிருவாங்க. அதுக்கு தான் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக நான் கேவி பள்ளிக்கூடத்தில் நடந்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொன்னேன். நான்
இல்ல சார், அது எப்படி சாத்தியமாகும்? தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து அது சாத்தியமா இருக்கும்போது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த கல்வி கற்றல் திறன் இருக்காதுன்றீங்களா?
இப்போ ஒன்றும் இல்லை, தனியார் பள்ளிக்கூடத்தில் அவங்க படிக்கும் போது சிபிஎஸ்சி சிலபஸ் எக்ஸ்ட்ரா பண்ணுறவங்களுக்கு இதே ஒரு அரசு பள்ளியில் சூழலில் படிக்கிறவங்களுக்கு உள்ள வித்தியாசம் நிறைய இருக்குது. இப்போ நம்ம அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் வந்து முதல் தலைமுறையாக இருப்பாங்க. நீங்கள் அரசு பள்ளியில் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் சமூக அமைப்பை பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்கள், அதே மிகவும் பிற்படுத்த மக்கள், மலைவாழ் மக்கள் வந்து அரசு பள்ளியில் படிப்பாங்க. அப்போ அவங்க தாய்மொழியும் தமிழும் ஆங்கில மொழி இருமொழி பள்ளியில் நான் படித்தனால தான் இன்னைக்கு நான் இங்கே இருக்கிற சமூகம் ஒரு ரெண்டு மூணு கோடி தமிழர்கள் எல்லாருமே இன்னைக்கு ஆங்கில பரிவும் பெற்று தமிழ் மொழியும் பெற்று இன்னைக்கு வந்து சமூக பொருளாதாரத்தை உயர்ந்த நிலையில் நம்ம இருக்கோம். இங்கே அதனால தான் நம்ம மேலை நாடுகளில் போய் பணியாற்றும் விதமாக இருக்கட்டும், பல மேலை நாடுகள் முதலீடு நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதாக இருக்கட்டும், அவங்க வந்து இந்த இருமொழி கொள்கையினால தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு மருத்துவராகவும் வழக்கறிஞராகவும் சாஃப்ட்வேர் டெவலப்பராகவும் சமூக விளிம்பு நிலை மக்கள் வந்து சமூக நீதி கொள்கையினால இருமொழி கொள்கையினால உயர்ந்து நிற்கிறாங்க. நீங்க அதே நீங்க மும்மொழி கொள்கையை கடைபிடித்த நீங்க சொல்ற டிபிக்கல் ஹிந்தி ஸ்பீக்கிங் இருக்கிற மாநிலங்கள் எடுத்து பாருங்க, உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், அவங்க இதே மாதிரி சமூக பொருளாதார தளத்துல உயர்ந்திருக்காங்களா, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல உயர்ந்திருக்காங்களான்னு என்ற அடிப்படை இருக்கு. இன்னொரு டேட்டா, இந்து டேட்டா பாயிண்ட்ல ஒரு டேட்டா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். என்னன்னா, அதாவது தமிழ் இந்து பண்டி பத்திரிகையில வந்து பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எவ்வளவு தூரம் மாநிலங்கள் வந்து ஐந்தாம் வகுப்புல இருந்து ஆறாம் வகுப்பு பயிர் சேர்ந்திருக்காங்க முதலாம் வகுப்பு மாணவர்கள், ஆறாம் வகுப்பு மாணவர்கள் எத்தனை பேர் பன்னெண்டாம் வகுப்பு சேர்ந்திருக்காங்க என்ற ஆய்வு தரவுகள் கொடுக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆறாம் வகுப்புல எண்பத்தி ஒன்பது சதவீதம் எண்ணிக்கை இப்ப தொண்ணூத்தி ஏழு சதவீதம் உயர்ந்திருக்கு. அதே இந்தி பேசும் மாநிலம் இருக்கிற உத்தரப்பிரதேஷ் மாநிலத்திலையும் பீகார் மாநிலத்திலையும் அது ஐம்பது சதவீதமோ அறுபத்தி மூணு சதவீதம் தாண்டறது இல்லை. அப்ப ஒரு பள்ளிக்கு வர வைக்கிற விஷயங்கள் இருந்து ஒரு ஒரு சூழலை உருவாக்கியது தமிழ்நாடோட அரசியல் மாடல், திராவிட மாடல். இப்ப நம்ம வந்து ஒரு காலத்துல நம்ம வந்து இதே ஆயிரம் விளக்கு தொகுதியில சர்பிட்டி தியாகராஜர் வந்து மத்திய உணவு திட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்ச பின்புலத்துல தான் காமராஜர் அவர்கள் வந்து மத்திய உணவு திட்டத்தை கொடுத்தாரு. அது ஒன்றிய அரசு பின்பற்றதுக்கு ஐம்பது வருஷம் ஆச்சு. இப்ப நம்ம என்ன பண்றோம், சத்து உணவு திட்டம் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்தாங்க, கலைஞர் வந்து முட்டை போட்டாரு. இப்ப நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் இருபது லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொடுக்கறனால இப்ப கற்றல் திறன், அவங்க கணக்கு போடும் திறன் கணிசமான அளவுல குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடுல இருந்து எல்லாமே தெளிவா இருக்கு. பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு காலையில உணவு கொடுக்காம மத்தியானம் குழந்தைக்கு உணவு போடுமே, காலை பட்னியோடவே பசங்களை போய் விட்டுட்டு போயிட்டோமே என்ற ஏக்கத்தை நம்ம தமிழ்நாடு தீர்த்திருக்காரு. இதோட விளைவுகள்னா மாதம் மாதம் ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் கிட்ட திட்டக்குழு ஆய்வு பண்ணும்போது வந்து சேமிக்கிறாங்க. இப்ப எண்ணுமை எழுத்துமையாக இருக்கட்டும், இடைநீற்ற தவிர்த்துக்காக இல்லம் தேடிய கல்வி திட்டமா இருக்கட்டும், நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் திறந்து வச்சிருக்காங்க இந்த சூழல்ல.
நீங்க சொல்றீங்களே, அரசாங்க பள்ளி மாணவர்கள் திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பின் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு மாணவர்கள் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்ல போய் சேர்ந்திருக்காங்க, இந்த சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட்ஸ்ல போய் சேர்ந்திருக்காங்க, அரசாங்க பள்ளி மாணவர்கள் போய் சேர்ந்திருக்காங்க. அப்ப பல்வேறு ஒருங்கிணை திட்டங்களை வந்து பண்ணி கொடுத்து எந்த மாடல் சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னு பார்த்து அந்த மாடலை வந்து பிற மாநிலத்துக்கு ஒன்றிய அரசு பின்பற்றாமல் அவங்களோட கொள்கை சித்தாந்தங்கள் திணிக்கிறது, கல்வி மூலம் திணிக்கிற முயற்சியை தான் நம்ம கேள்வி எழுப்புறோம்.
சார், நீங்க சொன்ன மாதிரி இப்போ வந்து காலை உணவு திட்டத்தின் மூலம் மாணவர்களோட வந்து கல்வித்தரம் வளர்ந்துன்னு சொல்றீங்க. ஆனா ஐம்பது ஆண்டுகால திராவிட ஆட்சியில ஏழைகளும் ஏழைகளாக தான் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரவே இல்லையே. இதுக்கு யார் காரணம்?
இல்ல, நீங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நீங்க அளவுப்படி பேசுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து எத்தனை சதவீதம் பேர் கல்லூரிக்கு போனாங்க அப்படின்னு ஒரு எண்ணிக்கை பார்க்கும்போது இப்போது இருக்கிற சூழல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அமெரிக்கா நாடோட நாற்பத்தி ஏழு சதவீதம் தமிழ்நாட்டு மக்கள் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க இன்னைக்கு வந்து கல்லூரியில் போய் சேர்றாங்க. இது யூஎஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கு. அதுவும் முப்பத்தி ஏழு சதவீதம் வந்து பட்டியலின மாணவர்கள் வந்து பன்னெண்டாம் வகுப்புல இருந்து கல்லூரி போய் சேர்ந்திருக்காங்க. உங்களுக்கு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். நீங்க சொல்றீங்க ஏழை ஏழையா இருக்காங்கன்னு சொல்றது. இப்ப ஒரு ஒரு சமூக வளர்ச்சி திட்டங்கள் கொடுக்கும்போது ஒரு மூணு நாலு கோடி மக்கள் சமூக பொருளாதாரத்தை உயர்ந்தனால தான் இன்னைக்கு தனி மனுஷனா இருக்கிற ஆண்டு வரும் ஆண்டு வருமானம் சொல்ற பெர் கேபிட்டா இன்கம் தமிழ்நாட்டை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மேல இருக்கு. இப்ப அதனால தான் தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு ஒற்றை உற்பத்தியில ஒன்பது சதவீதம் ஜிடிபி நம்ம கான்ட்ரிபியூட் பண்றோம். ஸோ அப்போ சமூக பொருளாதாரத்தில் உயர்ந்தனால தான் நம்ம தமிழ்நாடு வந்து இந்த சமூக திட்டங்களை வந்து கீழ்நிலையிலிருந்து மேல் போக்குற பார்வையில் இருந்தனால தான் இது கொடுக்க முடியுது தவிர மேல் நோக்கிய ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டுமே படித்து உயர்த்தக்கூடிய பார்வையை மாற்றி சாமானிய மக்கள் வந்து கல்வி அறிவு பெற்றதுக்கான சூழல் பெற்றனால தான் இன்னைக்கு இவ்வளோ சாதனைகள் கல்வியில நம்ம பெற்றிருக்கோம்.
இந்திய அரசியல் சட்டத்தின்படி வந்து இந்தியாவின் அலுவல் மொழி வந்து இந்தி தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது வந்து இந்த இந்தியை படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது சரியா இருக்குமா?
இல்லை, நீங்கள் இந்தியா அலுவல் மொழின்னு சொல்றது இந்தியா அரசியலமைப்பு சட்டம் இல்லை ஒழுங்காக போய் படிச்சீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து கிட்டத்தட்ட இந்த சட்டத்தை நான் உங்களுக்கு தெளிவாக படிக்கிறேன். In exercise of powers conferred by section eight with subject section power, central government here makes the following rules. The rules, the Official Language Act nineteen seventy-six shall be extended to whole of India except state of Tamil Nadu. அப்ப அரசியலமைப்பு சட்டத்துல அலுவல் மொழி இந்தி இருந்தா கூட எக்ஸெப்ட் தமிழ்நாடுன்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கு. இதை நம்ம உணரணும். இதை உணராம அலுவல் மொழி என்பது இந்தி, நமக்கு இந்தி பேசாத மாநிலங்களுக்கு ஆங்கிலம் என்று எக்ஸெப்ட் தமிழ்நாடுன்னு இந்திய ஒன்றிய அரசோட சட்டங்களே நிறைவேற்றுறதை வந்து இது விமர்சனம் பண்றவங்க, அரை அரை உயர்கடத்தனமா படிக்கிறவங்களுக்கு தயவுசெய்து இந்திய அலுவல் மொழி சட்டத்தை வந்து அரை படிச்சுட்டு வந்து கேள்வி கேட்கணும்.
சார், இப்ப தமிழ்நாட்டுல இந்தி படிக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும் மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா?
இந்தி படிக்கிறது இந்தி இந்தி படிக்கிறத பத்தி உன் உன் உன்னல நீங்க நாங்க திருப்பி அது உங்க உங்க கேள்வியிலே இருக்குப்பா.
ஹிந்தி படிக்கிறாங்க, ஹிந்தி படிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலத்துல இருந்து நம்ம தொடர்ந்து வந்து ஹிந்தி ஹிந்தி திணிப்பு வேணாம்னு சொல்லிட்டு இருக்கோம், ஹிந்தி படிக்க கூடாதுன்னு சொல்றோம்.
உங்க கேள்வியே தெளிவா சொல்றீங்க. இந்தி திணிப்புக்கு தான் நாங்க எதிர்ப்பானவங்க, இந்தி இம்போசிஷனுக்கு தான் எதிர்ப்பானவங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்ப நாங்க தொடர்ச்சியாக சொல்றோம், இந்தி திணிப்புக்கும் இந்தி கட்டாய இந்தி திணிப்புக்கு தான் எதிர்ப்பானவங்க. தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இந்தி மொழி படிக்கிறதுக்கான வழிமுறைகள் ஏராளமா இருக்கு. யாரும் போய் தடுக்கிறது இல்லை. நீங்க என்னோட வாங்க, இந்தி பிரச்சார சபாக்கு போங்க. எத்தனை பேர் வந்து இந்தி அங்க சரளமா படிச்சுட்டு இருக்காங்க, இந்தி வந்து படிச்சுட்டு போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்தி மொழிக்கோ இந்தி இந்தி மொழி இந்தி மொழி படிக்கிறதுக்கு விருப்பப்பட்டவங்க, இந்தி மொழியை படிக்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு இந்தி பிரச்சார சில பண வாய்ப்புலாம் இல்லை.
இல்ல, பணம் இருக்கிறவங்க தானே சார் இந்த வாய்ப்பு கிடைக்குது.
இலவசமான இந்தி கற்கிற கல்விக்கு அவ்வளோ ஃபண்டிங் வாங்கி இலவசமாக தான் இந்தி கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்தி படிக்கிறதுக்கு விருப்பப்பட்டவங்க தமிழ்நாட்டில் தாராளமாக இந்தி படிக்கலாம். என்னன்னா அரசாங்க கொள்கையாக இன்னைக்கு இந்தி திணிப்பு வரும்போது தான் நம்ம எதிர்க்கிறோம். சரி, இப்போ வாங்க, செயற்கை நுண்ணறிவு காலங்களில் வந்து மொழி இப்போ பிரச்சனையே கிடையாது. நீங்க மொழி அந்த மொழி வேணா படி படிக்கலாம்ன்றது உலக குளோபல் லாங்குவேஜா இருக்கு, உலகமயமா.